இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு cleaning tips வீடியோ தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே கவரிங் செயின் இருக்கும். மூணு மாதமோ ஆறு மாதன்றதுக்குள்ளே கருத்து போயிருக்கும். எப்பேற்பட்ட கருத்த செயினாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த மெத்தட் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக கோல்டு செயினுக்கு பாலிஷ் போட்ட மாதிரி ஆயிருங்க. ரொம்ப பளிச்சுன்னு மினு மினுக்குங்க. நம்ம எந்த வித கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணலைங்க. நீங்களே பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தாங்க உங்களுக்கும் புரியும். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னோட செயின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப கருத்து போயிருக்குங்க. இதை எப்படி நம்ம க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு கப்பு எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த கப்புக்குள்ளே நம்ம அந்த செயினை போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு லெமன் ஃபுல்லாகவே எடுத்துருக்குங்க. அந்த லெமன் ரெண்டுமே கட் பண்ணி நம்ம தண்ணியை மட்டும் புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அந்த கப்புக்குள்ளே புழிஞ்சிடலாம். அவ்வளோதாங்க, லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஃபஸ்ட் ஸ்டெப்பே இந்த லெமன் ஜூஸ் புழிஞ்சு விடுறதாங்க. நம்ம ஃபஸ்ட் ஸ்டெப் பண்ணும்போது நமக்கே தெரியுங்க, ரொம்ப பளிச்சுன்னு ஆகிறது நம்மளே பார்க்க முடியும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ் ஒன்று ஃபுல்லாகவே பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பாதியெல்லாம் பிழிஞ்சு விடாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு லெமன் ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு செயின் ரொம்ப பளிச்சுன்னு ஆகுங்க. இப்போ நம்ம லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே பிழிஞ்சு விட்டாச்சு. இப்போ பாருங்கள், செயினை விட தண்ணி கம்மியாக தான் இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி, வெறும் தண்ணி தாங்க எடுத்திருக்கேன். நம்ம நார்மல் யூஸ் பண்ணுற தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. செயினை விட கொஞ்சம் மேலே அதிகமாக இருக்கணுங்க தண்ணி. இப்போ கொஞ்சம் தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், செயின் தண்ணி ஃபுல்லாகவே மூழ்கி இருக்கு. இப்போ நம்ம இப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் அந்த மாதிரி நம்ம ஊற வச்சு எடுத்தோம்னா செயின் பாருங்கள், நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆஃப் அன் ஹவர் தாங்க ஊற வச்சேன். செயின் பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி கருத்து இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாருங்கள். அந்த ஊற வைக்கிற நேரம் பொறுத்தே நமக்கு தெரிஞ்சிருங்க செயின் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு ஆகுதுன்னுட்டு. அந்த பாசியெல்லாம் அந்த லெமன் ஜூஸ் கூட வந்திருக்கும், நீங்களே பாருங்கள். பாருங்க, அந்த தண்ணியிலே லெமன் ஜூஸ் எப்படி இருக்கு, பாச தண்ணி க்ரீன் கலர்ல எல்லாமே இதுக்குள்ளேயே வந்திருக்குங்க அந்த அழுக்கெல்லாம். இப்போ நம்ம அந்த செயின் இருக்கு பாருங்க. இப்போ நம்ம ரெண்டாவது ஸ்டெப் பண்ண போறோங்க. நம்ம வீட்டில் எந்த டூத் பேஸ்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு ப்ரஷ்ஷும் ஒரு டூத் பேஸ்ட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம செயினை கீழே வச்சுட்டோம்.
இப்போ நம்ம கொஞ்சமாக பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. ஒரு ப்ரஷ் வச்சுட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. உங்களுக்கு எங்கெங்கே அழுக்கு இருக்கோ செயின் ஃபுல்லாகவே கையில் பிடிச்சிட்டு லைட் லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டே இருங்க. ஒரு நிமிஷம் போல் அப்படியே தேய்ச்சி விடுங்க. நமக்கு ரெண்டாவது ஸ்டெப்பில் தேய்க்கும் போது உங்களுக்கே தெரியுங்க, இன்னும் பளிச்சுன்னு ஆகத்தை நீங்களே பார்க்க முடியும். இப்போ பாருங்க, நான் ரெண்டாவது ஸ்டெப்லேயே நல்லா ப்ரஷ் பண்ணி தேய்ச்சிட்டேன். அழுக்கள் நல்லா வந்திருக்குங்க. இப்போ நம்ம அதே போல் ஒரு தனியாக ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். பிளேட் எடுத்துகிட்டு இப்போ தண்ணி ஊற்றி நம்ம கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, செயினில் இருக்கிற அழுக்கெல்லாம் எப்படி வந்திருக்கு நீங்களே பாருங்க. ரெண்டாவது ஸ்டெப்லேயும் நமக்கு செயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்க, நம்ம ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு நீங்களே பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ரெண்டாவது ஸ்டெப் பண்ணும்போதும் பாருங்க எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு திரும்பவும் இன்னொரு டைம் நல்ல தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ரெண்டாவது டைமு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு சைடில் வச்சுருங்க அப்படியே. இப்போ நம்ம வேற ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதுலேயும் செயின் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம கழுவி வச்சிருக்க செயின் எடுத்து இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. இந்த ஸ்டெப்பு மூணாவது ஸ்டெப்புங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வைங்க. பாருங்க, ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நான் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. நம்ம ரெண்டு நிமிஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சுடு தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக தெரியுங்க. நம்ம செயினில் இருக்கிற அழுக்கெல்லாம் அதில் வெளியில் வரவ ஆரம்பிக்குங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க கேஸ் ஸ்டவ்வில். இப்போ நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்துட்டோம். நீங்களே பாருங்கள், மூணு ஸ்டெப்லேயே எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம நாலாவது ஸ்டெப் பண்ண போகிறோங்க. நாலாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எந்த ஷாம்புவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த ஷாம்பு எடுத்துக்கோங்க. இப்போ ஷாம்பு அப்ளை பண்ணிவிட்டு எப்பவும் போல் கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கோங்க. மஞ்சள் போட்டு உங்கள் வீட்டில் எந்த ப்ரஷ் இருக்கோ ஒன்றுத்துக்கு ஆகாத ப்ரஷ் தான் எடுத்துகிட்டு திரும்பவும் முன்ன தேய்ச்ச மாதிரி இதுவும் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் தேய்ச்சா போதுங்க. இந்த ஸ்டெப் தேய்க்கும் போது உங்களுக்கே தெரியுங்க, ரொம்ப ரொம்ப நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பு பண்ணும் போதும் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் செயின் ரொம்ப பளபளன்னு இருக்குங்க. இப்போ ஒரு நிமிஷம் போல் தேய்ச்சிட்டோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு அழைச்சிடலாங்க. பாருங்க, நாலாவது ஸ்டெப்லையும் அழைச்சிருக்கு, எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னுட்டு. எப்பேற்பட்ட கருத்து செயின் இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த மெத்தட் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களே மே மறந்து போயிடுவீங்க, அந்த அளவுக்கு பளிச்சுன்னு வந்திருக்குங்க. இப்போ நான் ரெண்டு டைம் கழுவி எடுத்துக்கிட்டுங்க. நீங்களே பாருங்க எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு.
இப்போ நம்ம ரெண்டு டைமும் கழுவி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம செயின் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இது அஞ்சாவது ஸ்டெப்புங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு சும்மா லைட்டாக அழுத்தி விட்டால் போதுங்க. திரும்பவும் நம்ம தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாங்க. இந்த மெத்தட் எல்லா மெத்தடுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிட்டு கழுவி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, அஞ்சாவது ஸ்டெப்பும் பாருங்கள் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாவது ஸ்டெப்பு ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு நீங்களே பாருங்கள். அழுக்கு எல்லாமே போயிடுச்சு. செயின்ல இருந்த அழுக்கு மொத்தமும் வெளியில் வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம ஆறாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஒரு கர்ச்சிப் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த செயின் நல்லா தொடச்சிருங்க. தொடச்சி இப்போ நம்ம செயினை நல்லா தொடச்சி எடுத்துட்டோங்க. இப்போ நம்ம லாஸ்ட் ஸ்டெப்பு தாங்க பார்க்க போகிறோம், ஆறாவது ஸ்டெப்பு. ஆறாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா செயினை நல்லா தொடச்சிட்டு ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டில் நம்ம செயினை போட்டுக்கலாம். செயினை போட்டதுக்கப்புறம் உங்ககிட்ட எந்த பவுட்ரு இருக்கோ அந்த பவுடரை போட்டுக்கோங்க. இப் இப்போ நம்ம செயின் ஃபுல்லாகவே பவுட்ரை அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட் ஸ்டெப் பண்ணும்போது எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு செயின்னு சொல்லிட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஆறு ஸ்டெப்புமே ஃபாலோ பண்ணி எப்பேற்பட்ட கருத்து செயின் இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வீட்டில் கருத்து போச்சுன்னா இந்த மெத்தட் தாங்க ட்ரை பண்ணுவேன். அவ்வளோதாங்க, கருத்து போன செயின் இப்போ பளிச்சுன்னு மாறிடுச்சு. நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம இதை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு மாதம் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் கலர் மாறிடுச்சுன்னா திரும்பவும் இதே மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த வித கையில் காசு கொடுத்து எதுவுமே வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை மட்டுமே வச்சு ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. எந்த கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ணாமல் எப்படி பாருங்க, ரொம்ப பளிச்சுன்னு ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல் மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் எப்பேற்பட்ட கருத்து செயின் இருந்தாலும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்குங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் கருத்து போன செயினோ இல்லை கம்மலோ இருந்தால் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Thank you friends, நாளைக்கு பார்க்கலாம்.